அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் அண்மையில் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டில் பேசுகிற போது 2006இல் விஜயகாந்த் அவர்கள் தமிழகத்தில் ஏற்படுத்திய தாக்கத்தை விஜய் அவர்கள் 2026இல் ஏற்படுத்துவார் அப்படின்னு தன்னுடைய கருத்துக்களை வந்து பேசியிருக்கிறாங்க. இது குறித்தும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் தொடர்பான ஒரு விஷயத்தை குறித்தும் நாம் இன்னைக்கு அலசி ஆராய போகிறோம். விஜய் சுற்றி இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் தொடர்பான சில சந்தேகங்கள், அதை குறித்து தான் பேச போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தலைவர், நிறுவனர் திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய இந்த பிரஸ் மீட் அப்படிங்கிறது ரொம்ப வைரலாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவர் வந்து இப்போ என்டிஏ அலையன்ஸில் இருக்கிறாரு, அவரும் அதுதான் சொல்கிறாரு. தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த பிரச்சார பயணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மட்டும் முன்னிலை வகிக்கிறாங்க, அல்லது அவங்களே கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரும்பான்மையான இடங்களுக்கு போகிறது கிடையாது. எல்லா இடங்கள்லையும் அதிமுக தொண்டர்கள், எடப்பாடி பழனிசாமி, அந்த லோக்கலில் இருக்கிற ஏடிஎம்கே லீடர்ஸ் இவங்க தான் வந்து பெரும்பாலும் முன்னிலை வகிக்கிறாங்க. ரொம்ப ரேரு தான். எச் ராஜா ஒரு இடத்துல வந்தார், அதன் பிறகு ரொம்ப ரேரு தான். ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் டிடிவி தினகரனுடைய இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது புதிய விஷயங்கள் கிடைக்குமா, நான் என்டிஏல இல்லைப்பா அப்படின்னு ஓபிஎஸ் மாதிரி சொல்லிடுவாரா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அப்படிலாம் அது அவர் சொல்லலை. ஆனால் ரொம்ப குறிப்பாக இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏன் டிடிவி தினகரன் அவர்களுடைய இந்த ஸ்பீச்சோ இந்த ப்ரெஸ் மீட்டோ ஏன் முக்கியத்துவம் நான் நினைக்கிறோம் அப்படின்னா, எதிர்கட்சியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய அங்கம் வகிக்கக்கூடிய தலைவர்களில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மனிதராக டிடிவி அவர்கள் இருக்கிறார். ஏன் அப்படின்னா டிடிவி தினகரன் அவர்கள் இதற்கு முன்பாக பாஜகவை மிக வீரியமாக எதிர்த்த ஒரு நபர். இன்னைக்கு பாஜகவோட என்டிஏக்குள்ள இருக்கிறாரு. இன்னொன்று, அவர் ஏன் இங்கே இருக்கிறாரு, எதனால் இந்த சூழலுக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் அரசியல் அறிந்த அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தான். எனில் அவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டில் எப்போதுமே ஒரு தெளிவு இருக்கும், அல்லது ஒரு யதார்த்தமான ஒரு உரையாடல் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ப்ரெஸ் மீட்டாக பார்த்தாங்க. இன்றைக்கி அவர் கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறாரு, அல்லது சொல்லியிருக்கிறார். விட்டுருக்காருன்னா போகிற போக்கெல்லாம் விடலை, ரொம்ப தெளிவாக தான் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, வசனத்தை பயன்படுத்துகிறாரு. என்ன அப்படின்னா, 2006ஆம் ஆண்டில் தேமுதிகவின் தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை 2026 சரியா எக்ஸாக்டாக 20 வருடங்கள் கழித்து இப்போ விஜய் ஏற்படுத்த போறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ 2006 முதல்ல தேமுதிக என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாங்கிறத நம்ம பார்ப்போம். அதன் பிறகு விஜயுடைய விஷயத்துக்கு அவர் நம்ம வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ 2006 என்ன தாக்கத்தை விஜயகாந்த் ஏற்படுத்தினார்? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிங்கிற இந்த கட்சியானது தேமுதிக 2005 செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி துவங்கப்பட்டுச்சு. ஸோ மதுரையில் தொடங்கப்பட்ட, மதுரையில் அறிவிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தான் வந்து தேமுதிக. இந்த தேமுதிக கட்சி வந்து பார்த்தீங்கன்னா 2005 தோற்றுவிக்கப்பட்ட பிறகு அடுத்த ஆண்டே நடைபெற்ற 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டி போட்டாங்க. 234 தொகுதிகள்லையும் தேமுதிக தனித்தே போட்டியிட்டாங்க. ஓகேங்களா? அந்த 234 தொகுதியில் போட்டியிட்டதில் 232 தொகுதிகளில் முரசு சின்னத்தில் போட்டி போட்டாங்க. மீதம் இருக்கக்கூடிய 2 தொகுதிகள், அதாவது ஒன்று கடையநல்லூர், இன்னொன்று திருநெல்வேலி, இந்த 2 தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா மோதிரம் சின்னத்தில் போட்டி போட்டாங்க. இந்த ஒட்டுமொத்தமாக இவங்க நின்னாங்க பார்த்தீங்களா 234 தொகுதியிலையும். இந்த 234 நின்னதில் விருத்தாசலத்தில் போட்டியிட்ட அக்கட்சியின் தலைவரான திரு விஜயகாந்த் அவர்களை தவிர மற்ற அனைவரும் தோற்று போனார்கள். விஜயகாந்த் மட்டும்தான் அந்த எலெக்ஷன்ல அந்த கட்சியின் சார்பாக வின் பண்ண ஒரே கேண்டிடேட். ஆனால் என்ன ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருந்தாங்கன்னா, அந்த தேர்தலில் பல இடங்கள்ல தேமுதிகவின் சார்பாக நின்ற வேட்பாளர்கள் ரொம்ப கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 3 தொகுதிகளில் 20% மேலையும், 8 தொகுதிகளில் 15% 20% உள்ளாகவும், 33 தொகுதிகளில் 10 முதல் 15% வரையும், 48 தொகுதிகளில் 7லிருந்து 10% வரையும் வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஸோ தேமுதிக பெற்ற வாக்கு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 8.38% வாங்கினாங்க. அந்த தேர்தலில் திமுக அபார வெற்றி பெற்றாங்க. திமுகவின் தலைவராக திகழ்ந்த மரியாதைக்குரிய மு. கருணாநிதி அவர்கள் திமுக மற்றும் சில கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து 163 இடங்களில் வந்து வெற்றி பெற்றாங்க. அதிமுக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 69 சீட்டில் வெற்றி பெற்றாங்க, 69 சீட்ஸ் வின் பண்ணாங்க. தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் ஒரே இடத்துல வின் பண்ணார், அவர் மட்டும் வின் பண்ணார். ஸோ அந்த தொகுதியில் அந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக பெற்ற வாக்குகள், நான் சொல்கிறது வந்து வாக்குகள் எவ்வளோ வாங்கினாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 27,64,223.
அதாவது தான் சந்தித்த முதல் தேர்தலிலேயே விஜயகாந்த் பெற்ற வாக்குகள் 27,64,223. முக்கியமாக அந்த 2006 தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான கூட்டணி கணக்குகளாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற கூட்டணி கட்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ஸ்வாப் ஆகியிருந்தாங்க. அது அப்படியே சொல்லணும் அப்படின்னா ஜனநாயக மக்கள் கூட்டணி, அதுதான் அதிமுக கூட்டணியோட பேர், ஜனநாயக மக்கள் கூட்டணி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக 182 போட்டி போட்டாங்க. மதிமுகவுக்கு 35 சீட்டு கொடுத்தாங்க. விசிகாவுக்கு 9 சீட்டு, கோயில் மணிச்சந்திரன் நின்னாங்க அவங்க. ஓகேங்களா. அப்புறம் இந்தியன் முஸ்லீம்களுக்கு 1, இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ஒவ்வொன்று ஒவ்வொன்று நின்னாங்க. ஒட்டுமொத்தமாக 214 நின்றுட்டாங்க அவங்க. ஸோ அதிமுக, மதிமுக, விசிகா இவங்க 3 பேர் தான் பிரதானமான கட்சிகள் அந்த டைம்ல. சரிங்களா. குறிப்பாக அந்த தேர்தலில் தமிழ்நாடு தழுவிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியும் தனிச்சு தான் போட்டி போட்டாங்க. ஆனால் அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா 2 புள்ளி சம்திங் தான் வாங்கினாங்களே. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க தனிச்சே போட்டி போட்டாங்க. அந்த தேர்தலில் 2006 பாஜகவை யாருமே சேர்த்துக்கல, திமுகவும் சேர்த்துக்கல, அதிமுகவும் சேர்த்துக்கல. ஸோ திமுக கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக முற்போக்கு கூட்டணின்னு பேர் வச்சுருந்தாங்க. அவங்கள திமுக 128 போட்டி போட்டாங்க. இந்திய தேசிய காங்கிரஸுக்கு 48 சீட்டு கொடுத்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 31 சீட்டு கொடுத்தாங்க. சிபிஐ, சிபிஎம், சிபிஐக்கு 10, சிபிஎம்க்கு 13 கொடுத்தாங்க. அவங்களுக்கு 2, மற்றவங்களா 1. ஆனால் உதயசூரியன் நின்று வெற்றி பெற்றாங்க அவங்க. ஸோ இப்படியாக போனபோது தேர்தல் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக முற்போக்கு கூட 163 சீட்டில் வின் பண்ணாங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் வின் பண்ணாங்க. 8.38 வாக்கு சதவீதத்தை பெற்றாங்க. குறிப்பாக வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து 44.75% வந்து வாங்கினாங்க திமுக அலையன்ஸு. அதிமுக அலையன்ஸு 39.91% வாங்கினாங்க. விஜயகாந்த் மட்டும், தேமுதிக மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 8.38 வாங்கினாங்க. ஒருவேளை அந்த டைம் 2006 வந்து பார்த்தீங்கன்னா இவர் அலையன்ஸ் அதாவது போயிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு டாக் வந்து இன்றைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அவர் பிரித்த வாக்குகள் 27,64,223. திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் 1,47,62,647. அதிமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் 1,31,66,445. கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கு மேலே தான் வந்து டிஃபரன்ஸ் இருக்குது. தேமுதிக கட்சி 27,64,223 சதவீதம் 3 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இதனால தான் வந்து இந்த தாக்கத்தை ஏற்படுத்தினார் விஜயகாந்த். அதே விஷயத்தை விஜய் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறாரு டிடிவி தினகரன் அவர்கள். இப்போ அந்த தாக்கத்தை ஏற்படுத்தினாரு அப்படின்னா அது யாருக்கு சாதகமாக போவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம் இன்னைக்கு லெவல்ல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது மிக நிச்சயமாக திமுகவுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அவர் குறிவைப்பது திமுக எதிர்ப்பு வாக்குகளை. ஏன்னா இப்போ அண்மையில் அவர் சொல்லும் போது சொல்லிட்டாரு, எம்ஜிஆருடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து எனக்கு தான் நீங்கள் வந்து உண்மையிலே நாம தான் வந்து எம்ஜிஆருடைய ஒரு ரசிகராக இருக்கிறோம், நாம தான் எம்ஜிஆரை வந்து ஃபாலோ பண்ணுறோம், அங்கே எம்ஜிஆருடைய உருவாக்கின கட்சி ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. இப்போ அவர் பேசின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல் முருகன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறாரு. என்ன விட்டுருக்கிறாரு எல் முருகன் அவர்கள் பேசுகிற போது? ஆர்எஸ்எஸ் கொள்கை, ஆர்எஸ்எஸ் அதிமுகவை வழிநடத்த இல்லைன்னா தவறு இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. இந்த கூட்டணியை கொண்டு போய் ரொம்ப ஒரு மோசமான சூழல் நிப்பாட்ட போறாரு எல் முருகன் அல்லது பிஜேபிங்கிறது தெரியுது. பாப்பா அது எடப்பாடி எப்படி ரெசிஸ்ட் பண்றாரு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனால் டிடிவி தினகரன் சொல்வதை போல 2006 ஏற்படுத்திய தாக்கத்தை, விஜயகாந்த் ஏற்படுத்திய தாக்கத்தை 2026 விஜய் ஏற்படுத்துகிறார் என்றால் அது யாருக்கு சாதகமாக மாறுன்றதா இப்போ கேள்வி. இன்னொன்று, அப்போது விஜயகாந்த் வாங்கினது 8% தான். அதாவது 8.38 வச்சு போனோம். அந்த 8.38ங்கிறது கிட்டத்தட்ட 27 லட்சம் வாக்குகள். இப்போ இன்னைக்கு எவ்வளோ மொத்த வாக்காளர் இருக்கிறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அவர் வாங்குவார்? ஏன்னா இப்போ நிறைய பேர் நிறைய பர்சன்டேஜ் சொல்கிறாங்க, ஆனால் உண்மையிலே இது எதுவுமே வந்து உண்மை கிடையாது. ஏன்னா இப்போ நம்மள்கிட்ட வந்து அவர் இவ்வளோதான் வாங்குவார்னு சொல்ல முடியாது, இவ்வளோலாம் வாங்க மாட்டாருங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து ஒரு ரிசல்ட் இல்லாத ஒரு அன்டெஸ்டடான ஒரு ஏரியாவில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் முன்னாடி அவர் இவ்வளோ வாங்கியிருந்தார் அப்படின்னா கூடும் குறையும் நம்ம சொல்லலாம். இப்போ நாம் தமிழர் கட்சி 2024 இவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க, இப்போ 2026 கூடும் குறையும் நம்ம சொல்லலாம். ஆனால் இவ்வளோதான் வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அது கூட ஏன் நம்ம சொல்ல முடியுது? Because ஏற்கனவே ஒரு டெஸ்ட் ஓட் பேங்க் வச்சுருந்தாங்க அவங்க, அதனால் நம்ம பேசுகிறோம். விஜய் அவர்கள் அந்த தாக்கத்தை இந்த முறை ஏற்படுத்தினார்னா என்னவாகும் அப்படிங்கிறத இப்போ மேட்ரு. விஜய் அவர்களை சுற்றி ஒரு பெரிய ஒரு பட்டாளம் இருக்குது, ரசிகர் பட்டாளம் இருக்குது, அதை தொண்டர் பட்டாளம் மாற்றிக்கிட்டு வராரு, முயற்சி பண்ணிட்டு வராரு தொடர்ச்சியாக. ஆனால் அந்த பட்டாளத்தினுடைய எண்ணிக்கையும் விஜயகாந்தோட பட்டாளத்தின் எண்ணிக்கையும் ஒன்றான்னு கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வேறன்னு சொல்லலாம். அது வந்து நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் பின்னால் அன்று அணிதிரண்டு இருந்த அந்த ரசிகர்களின் எண்ணிக்கைக்கும் இன்றைக்கு விஜய் பின்னால் அணிதிரண்டு இருக்கக்கூடிய ரசிகர்கள் எண்ணிக்கைக்கும் பெரிய வேறுபாடு இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. அப்படி பார்க்கிற போது விஜயகாந்தை விட இவர் விஜய் அவர்கள் கூடுதலான தாக்கத்தை ஏன்னா ரசிகர்கள் அனைவரும் ஓட்டாக மாறுவாங்க நம்ம சொல்ல முடியாது, ஆனால் பெரும்பாலும் மாற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க விஜயை விரும்பி தான் வராங்க, விஜயை பார்க்கணும் தான் வராங்க, விஜயை ஆதரிக்கணும் தான் வராங்கன்னும் போது நிச்சயமாக பெரும்பாலும் மாறும். சில பேர் எண்ட் ஆஃப் the டேல மாறலாம், விஜய் அவர்கள் செயல்பாடுகள் பிடிக்காம மாறலாம், விஜய் அவர்கள் என்ன டீப்பாக பாலிடிக்ஸே பேச மாட்டேங்கிறாரு, ஒழுங்கான அரசியல் கொள்கையில வந்து வெளிப்படுத்த மாட்டேங்கிறாருன்னு சொல்லி கூட விலகலாம். அவருடைய எண்ணிக்கை குறைவாக கூட இருக்கலாம், ஆனால் விலக வாய்ப்புகள் கூட இருக்கும். ஓட்டு போடாமல் கூட தவிர்ப்பாங்க அவங்க, வேற ஏதாவது கட்சியில் இருப்பாங்க அவங்க, பட் விஜயோட ஃபேனாக இருப்பாங்க, அப்படி கூட வந்துட்டு போவாங்க. ஆனால் நாம் இங்கே புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, விஜயகாந்துக்கு இருந்த அந்த க்ரௌடை விட விஜய் அவர்கள் இருக்கக்கூடிய க்ரௌடு கொஞ்சம் கூட தான், நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது நம்ம பார்வையிலையும் தெரியுது.
இருக்கிற ரெஸ்பான்ஸ் அடிப்படையில் நமக்கு வந்து தெரியுதுன்றதை நம்ம பார்க்குறோம். மூத்த பத்திரிகையாளர் பல பேர் அதை சொல்கிறாங்க. பட் 8% வாங்கின விஜயகாந்த் அவர்களை தாண்டி விஜய் வாங்குவாரா அப்படிங்கிறது நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. அதுக்கு உள்ளேயும் வாங்கலாம், அல்லது அதுக்கு மேலேயும் வாங்கலாம். இது நோபடி can say இவ்வளோ தான் வாங்குவாருப்பா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. மேபி அவங்களோட அசம்ஷன்லாம் அவங்க சொல்லலாம், அது அவங்களுடைய கருத்தாக இருக்கலாம், நாளைக்கு அதை வந்து அவங்க மாறலாம், ஆமாங்க தப்பாச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் அது இல்லை இங்கே மேட்ரு. விஜயகாந்த் ஏற்படுத்தின தாக்கத்தை விஜய் ஏற்படுத்துவார் அப்படின்னா அந்த முறை தோல்வி அடைந்தது அதிமுக. அப்போ இந்த முறை அதிமுக தோற்கக்கூடாது அப்படின்னா, அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்னா, ஏன்னா 2001 அதிமுக இருந்துச்சு ஆளுங்கட்சியா, 2006 இவர் தனிச்சு வந்து உருவாகி திமுகவை ஜெயிக்க வச்சிட்டாரு. இந்த முறை 2021 திமுக ஜெயிச்சிட்டாங்க. அதிமுக பாஜகவோட அலையன்ஸ்ல இருந்தாலுமே கூட அவங்களுக்கான வாக்கு வங்கி அப்படிங்கிறது குறையலன்னு அவங்க நம்புறாங்க. இப்ப விஜய் வந்ததன் காரணமாக யாருடைய வாக்கு வங்கியை குறைப்பாரு, அந்த ஹிஸ்டரி ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா அதிமுக இந்த முறை ஜெயிக்கணும். அந்த ஹிஸ்டரி ரிப்பீட் ஆச்சுன்னா அதிமுக ஜெயிக்கணும். ஆனால் இன்னைக்கு களம் வேற மாதிரி இருக்குது. ஸோ களம் இன்னைக்கு வேற மாதிரி மாறி இருப்பதன் காரணமாக, ஏன்னா அன்னைக்கு பிஜேபி 2 பாயிண்ட் சம்திங் தான் பர்சன்டேஜே தமிழ்நாடு அளவில் தனிச்சு போட்டி போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க ஒரு பிரதானமான நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு வளரும் கட்சியில் பாஜக இருக்குது அப்படிங்கிறதுனால பாஜகவோட ரோலை நம்மளால் வந்து ஒதுக்கி தள்ள முடியாது. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவும் அதிமுக அலையன்ஸில் இருக்கிறதன் காரணமாக தமிழ்நாட்டில் பிஜேபி மீதான பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பொறுத்து நம்ம பேசும்போது இந்த முறை விஜய் வருவது தனித்து நின்றால் அது திமுகவுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்புகள் நிரம்ப இருக்கிறது. எனில் அந்த ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகக்கூடாது அப்படின்னா விஜய் அவர்களை அதிமுக அலையன்ஸுக்குள்ள சேர்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மறைபொருளையும் இதில் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார் திரு டிடிவி. நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2006 நடந்ததாங்க இப்போ நடக்க போகுது. தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கன்னா தனிச்சுனா தாக்கத்தை ஏற்படுத்துவார். ரிசல்ட் என்ன ஆச்சு? வாக்குகளை பிரிச்சார் விஜயகாந்த் அவர்கள், அதில் ஜெயிச்சுட்டாங்க திமுக. ஸோ அந்த விஷயத்தை வந்து இவங்க எப்படி பார்க்க போகிறாங்க? ஜெயலலிதா அம்மையார் மிஸ் பண்ண இடத்த இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதையும் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னொரு இடத்துல விஜய் அவர்கள் ஒரு காங்கிரஸ் மேலே ஒரு சாஃப்ட் கார்னரில் இருக்கிறாருங்கிற ஒரு பார்வை இருக்குதுங்க. குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு உள்ள கூட விஜய் அவர்களை பற்றி ஒரு பெரிய விமர்சனங்கள்லாம் கிடையாது. அவங்க விஜய் அவர்களை ரொம்ப பெருசாலாம் டார்கெட் பண்ணுறதும் கிடையாது. அப்பப்போ ஐயா செல்வபெருந்தகை அவர்கள் அவர் விமர்சனம் பண்ணி பேசுவாங்க, but not to the core. அப்போது காங்கிரஸ் கட்சிக்கும் விஜய் அவர்கள் மேலே ஒரு சின்ன ஒரு மெல்லிதான ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது.
ஆனால் அது தலைமை அளவில் இருக்குதா? ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே அந்த லெவலில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது இப்போதைக்கு இல்லைன்னு தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ராகுல் காந்தி அவர் மீட் பண்ணியிருப்பார், பேசியிருப்பார் இதுக்கு முன்னாடிலாம், ஃபைன். பட் இன்னைக்கு அந்த இடத்துக்கும் திமுக ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது பீகாரில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வாக்காளர் உரிமை பேரணி தொடர்பான விவகாரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டின் சார்பாக நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போய் கலந்துகிட்டு இருந்திருக்கிறார். இந்தியா கூட்டணியின் சார்பாக, மன்னிக்கணும், இந்தியா கூட்டணியின் சார்பாக தமிழ்நாட்டின் ஒரு பிரஜையாக அவர் போய் கலந்துருக்கிறார். அப்போது தேசிய அளவில் ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பேரணியாக மாறி இருக்கிறது. அந்த பேரணியில திமுகவின் தலைவர் போய் கலந்திருக்கிறார் அப்படின்னும் போது, அதுவும் அவர் கரங்களை பற்றி இருக்கிறார், ராகுல் கரங்களை பற்றி இருக்கிறார். Not only on physical, மென்டலாகவே அவங்களோட வந்து ரெண்டு பேரும் பாண்டிங்கில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரிகிற போது, சோனியா காந்தி அம்மையாருக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் மு க ஸ்டாலினை தாண்டியோ திமுகவை தாண்டியோ 2029 வரைக்கும் சிந்திப்பதற்கான தேவையே இருக்காது அப்படிங்கிறத ஓரளவு உணர முடிகிறது. ஆனால் 2026 தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய தேர்தல் முடிவுகளை வைத்து மேபி ரொம்ப ரொம்ப சான்சஸ் கம்மி, மேபி காங்கிரசின் பார்வை மற்றவர்கள் பக்கம் திரும்பலாம், அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குதுன்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியின் மீது விஜய் அவர்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தாலுமே கூட காங்கிரஸுக்கு இன்னைக்கு தேவை விஜய் கிடையாது, திமுக தான் அப்படிங்கிறத இந்த பேரணிக்கு அழைப்பு விடுவதன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருவேளை விஜய் அவர்களுக்கு காங்கிரஸ் தான் ரொம்ப முக்கியம் நினைச்சிருந்தார் அப்படின்னா இந்த மாநாட்டில் கூட அவர் அதை பேசியிருக்கலாம். ஓட்சோரி விவகாரத்தில் ராகுல் காந்தி எழுப்பியிருக்கிற சந்தேகத்துக்கு நாங்களும் ஆதரவு தெரிவிக்கிறோம், தேசிய அளவில் பாஜகவுக்கும் பாஜகவின் கைப்பாவையாக திகழக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கும் நாங்கள் எதிராக நிற்கிறோம் அப்படின்னு அவர் அந்த கூட்டணிக்கு அல்லது அந்த கொள்கை முழக்கத்துக்கு மட்டும் ஒரு ஆதரவு தெரிவிச்சிருந்தார் அப்படின்னா மறுநாள் விஜயினுடைய மாநாடு தேசிய செய்தியாக மாறி இருக்கும். காரணம், மிக நிச்சயமாக ராகுல் காந்தி I am supporting Vijay statement சொல்லியிருப்பார், அல்லது I am welcoming அப்படின்னு சொல்லியிருப்பார், நான் அவருடைய கருத்துக்களை வரவேற்கிறேன்னு சொல்லியிருப்பார். அதுவே திமுகவினருக்கு ஒரு நெருடலை உருவாக்கி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட வாய்ப்பையும் தவற விட்டு விட்டார் விஜய் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ விஜய் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் மைண்ட் செட் ஆன் Congress இருந்தாலுமே கூட காங்கிரஸுக்கு இப்போதைக்கு இவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னரோ அல்லது ஒரு அப்ரோச்சிங் மைண்ட் செட்டை கூட இல்லைன்றதை நம்ம பார்க்குறோம்.
கிரவுண்டில் யார் வேணால் பேசிக்கலாங்க. காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க விஜய் சப்போர்ட் பண்ணலாம், அதிமுக சப்போர்ட் பண்ணலாம், திமுகவை திட்டலாம், திமுகவை பாராட்டலாம், என்ன வேணால் பண்ணலாம். பட் தலைமையில் இருக்கிறவங்க எடுக்கிறது தான் முடிவு. அப்போ சோனியா காந்தி அம்மையாரும் ராகுல் காந்தி அவர்களும் மிக தெளிவாக மு க ஸ்டாலின் கரங்களை இறுக பற்றியிருக்கிறார்கள். ஏன்னா இந்த பாண்டிங் அப்படிங்கிறது உடைவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஸோ இன்றைய தேதியில் 2026க்கு விஜய் அவர்களின் தவெக தனித்துத்தான் போட்டியிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அப்படியே வந்தாலும் ஒரு மிகப்பெரிய அரசியல் இயக்கமாக கட்சியாக இருப்பவர்கள் யாரும் அந்த பக்கம் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். பட் அவருக்கு விழப்போகிற வாக்குகள் அண்டர் எஸ்டிமேட்டே பண்ணலை. அவருக்குன்னு இருக்கக்கூடிய ரசிகர்கள் அந்த அவங்க வந்து விஜய் மேலே வந்து ஒரு கிரேஸாக இருக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா, நான் இப்போ கூட அண்மையில் ஒரு விவாதத்தில் கூட கலந்து பேசிட்டு வந்தேன். அந்த விவாதத்தில் இதான் சொல்லியிருந்தேன், மாலை முரசு விவாதத்தில் என்ன சொல்லியிருந்தேன்னா, விஜய் அவர்களுடைய கட்சிக்காரங்களுக்கு விஜய் தான் கொள்கை, விஜய் தான் எல்லாமே. அது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. அது விஜய் அவர்களுக்கும் தெரியுது. அவங்க விரும்பி வருவது என்னைத்தான், என்னை பார்க்கத்தான், நான் என்னுடைய பேச்சை கேட்கத்தானே, அவங்களுக்கு என்ன தேவையான விடயங்களோ அதை நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவர் வந்துட்டார். அப்போ என்னன்னா, தந்தை பெரியார், ஐயா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், கர்ம வீரர் காமராசர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், இவங்கெல்லாம் அவங்களுக்கு கொள்கை தலைவர்கள் அவங்க வந்து பேரில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர்களது தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரே தலைவர்னா அது விஜய் அவர்கள் தான். அவங்க முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரோ, அவர் என்ன சின்னத்தை நிற்க போகிறாருங்க மட்டும் தான் இப்போ அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு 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 பிரமிக்கத்தக்க வகையிலான ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை எஜுகேட் பண்ணக்கூடிய வேலையையும் பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடிய வேலையையும் விஜய் பண்ணாருன்னா மட்டும்தான் அது கன்சிஸ்டண்ட்டாக அவர் பின்னாடி இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா யாருமே இன்னைக்கு இவர் வந்துட்டாரு, இவரை பார்த்துட்டோம் ஓட்டு போட்டோம்னு போயிட மாட்டாங்க. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம், கொள்கை உறுதி இல்லாத கட்சிகள் தமிழ்நாட்டில் அல்ல, பெரும்பாலும் இந்திய அளவில் நீடித்திருந்ததற்கான வரலாறே கிடையாது. ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கொள்கை அப்படிங்கிறது ஒரு அவசியமானது கிடையாது, கொள்கை என்ன வச்சு பண்ண போகிறோம், அவர் ஒரு கல்ட்டு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, கல்ட்டு தான், கல்ட்டு ஒரு கூட்டம் இருக்குதா உண்மை. ஆனால் அது நெடுநாள் நீடிக்காதுங்கிறதா யதார்த்தமான உண்மை. இப்போ சிரஞ்சீவி எடுத்துக்கோங்க, அவர் ஒரு கல்ட் இமேஜ் தான். அவர் கொள்கை என்னன்னு கேட்டாங்க, சமூக நீதினு சொன்னார். சமூக நீதிங்கிறது ஒரு கொள்கை கிடையாது, ஓகேவா? அது கொஞ்ச நாள் இருந்துச்சு, அப்புறம் அவர் காணாமல் போயிட்டார்.
அப்படி எந்த விதமான ஐடியாலஜிக்கல் பேக்கப்பும் இல்லாமல் வந்த ஒரே கட்சி ஆம் ஆத்மி தான். அவங்க ஓரளவு வெற்றி பெற்றாங்க. காரணம், அது வந்து ஒரு வேற ஒரு சினாரியோக்குள்ளே அவங்க வந்தாங்க, அதனால் அதை கேப்சர் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கி ஆம் ஆத்மி சுருண்டு கொண்டு வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் தேமுதிக எடுத்துக்கோங்க. தேமுதிகவின் கொள்கை என்ன? வறுமை ஒழிப்பு, மக்களோடும் கடவுளோடும் தான் கூட்டணி, இதெல்லாம் தான் அவங்க சொன்னார், அவர் பேசினார். ஊழலை ஒழிப்புன்னார். இதெல்லாம் கொள்கை கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு நிர்வாக சீர்திருத்தத்துக்கான ஒரு அப்ரோச், ஒரு சென்டிமெண்டல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இதெல்லாம். இது கொள்கை கிடையாது. அப்போ இன்றைக்கி அவங்க எங்கே இருக்கிறாங்க? மாறி மாறி திராவிட கட்சிகளோட கூட்டணி வைப்பதற்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, மதிமுக, அதனுடைய கொள்கை என்ன? மதிமுகவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்காங்கன்னா கொள்கை கிடையாது. ஏன்னா அது ஒரு வெறும் வாரிசு எதிர்ப்பை, திமுக எதிர்ப்பை மட்டும் வைத்து உருவான ஒரு கட்சி. அதிமுகவை நாம இதுல வேற கண்ணோட்டத்தில் தான் பார்த்தாகணும். காரணம் என்ன? அதிமுகவை உருவாக்குனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்தது திராவிட பட்டறில தான் வந்தார். 72 வரைக்கும் திமுகவிலே இருந்தார். அவர் வெளியேறுகிற போது ஒரு திமுகவுடைய பொருளாளராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், பல முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர். அவருக்கு ஒரு டிராவிடியன் கல்ச்சர் பேக்கப்ல இருந்துச்சு. அதிலிருந்து வெளியே வந்ததுனால அவர் கொள்கையே இல்லாத ஒரு ஆள் நீங்க சொல்ல முடியாது. அவர் வெளில வந்த பிறகு உன் கொள்கை என்னன்னு கேட்டாரு, அது இது சொன்னாலும் சொல்லலாம். But he has a ideological background. அதில் இருந்து தனியாக வெளியில வந்தார், அவ்வளவுதான். அதை தாண்டி வெளியில வந்த எத்தனை பேர் கொள்கை இல்லாம நீடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீடிக்கல. பட் கொள்கையோடு இருக்கிறவங்க நீடிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நீடிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு பேர் பெஸ்ட் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில்னா, ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது தெரியுது. சாதி ஒழிப்பே தமிழ் தேசியத்தின் விடுதலை, அதை நோக்கி நகர்றாங்க. அவங்களுடைய ஹார்ட்கோர் பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம்தான். திராவிட கட்சியோடு இருக்கிறதுனால அவங்க திராவிடம் குறித்தான விளக்கங்களை அவங்க கொடுக்குறாங்க. ஃபைன். நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய கொள்கையை தான் முன்னிறுத்துறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே ஐடியாலஜியாக நான் இதை வச்சிருக்கிறேன். அவங்களுக்குள்ள சில முரண்பாடுகள் இருக்கு. இவர் தமிழ் தேசியத்துக்கு வேற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு, இவங்க வேற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதில் கூட பெரிய முரண்பாடுகள் இல்லை. இவர் திராவிடத்தை ஒதுக்க முடியாதுங்கிறாரு, திராவிடத்தை ஒதுக்கியே ஆகணுங்கிறாரு. அவ்வளோதான் அவங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடை நான் பார்க்குறேன். ஸோ இந்த சரியோ தப்போ அவங்களுக்குள்ள ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கை வச்சு நடை போடுறாங்க. ரெண்டு பேரும் இன்னைக்கு ஸ்டேட் பார்ட்டி ரெகனைஸ் ஆயிருக்கிறாங்க. அதில் ஒரு ஸ்டெப்பு முன்னாடியாக நம்ம யாரை சொல்லணும்னா சீமானை சொல்லணும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க தனிச்சு போட்டிக்கிட்டு 8% ஓட்டை அவரே வாங்கி இன்னைக்கு ஸ்டேட் பார்ட்டியாக மாறி இருக்கிறாரு.
அப்போது கொள்கையை வைத்திருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மக்கள் மன்றத்தில் வரவேற்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா வரவேற்பு இருக்கிறது. அது முன்ன பின்ன ஆகலாம், ஆனால் வரவேற்பு இருக்கிறது. வரவேற்பு இல்லைன்னு சொல்லவே முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொள்கை இருப்பதன் காரணமாகத்தான் இன்னைக்கும் அவங்களால சர்வேவ் ஆக முடியுது. அவங்க மேல விமர்சனங்கள் இருக்கலாம், but they have an ideology, survive ஆக முடியுது அவங்களால. ஒரு காலத்தில் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய RSS எதிர்ப்பு பேச்சுகள், பிஜேபி எதிர்ப்பு பேச்சுகள் ரொம்ப வீரியமாக இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லைன்னு நம்ம வந்து குறைதான் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் they have an ideology. So ideology makes sense. So டிவிகேக்கு ideological ரீதியாக, கொள்கை கோட்பாடு ரீதியாக பயணிக்கக்கூடிய ஒரு தொண்டர் படையை உருவாக்காமல் இப்படியே சென்று கொண்டிருந்தார் என்றால் அது அவருக்கே பேராபத்தாக முடிய வாய்ப்புகள் அதிகம். கூடுதலாக அந்த சமூகத்துக்கும் பேராபத்தாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். அப்படி என்றால் அதை அவர் எப்படி சரி பண்ண போறார், அதை எப்படி எஜுகேட் பண்ண போறார், எப்படி அதை மாற்ற போறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஒட்டுமொத்த சேஞ்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருக்குமே இருக்கும்னு நான் சொல்ல வரல. எல்லாருக்குமே நீங்கள் வந்து எல்லாரும் அம்பேத்கராக இருக்கணும், எல்லாரும் பெரியாராக இருக்கணும், எல்லாரும் வந்து மார்க்ஸாக இருக்கணும்னா யாருமே இங்கே கேட்கல. தலைமை குறிப்பிட்ட நிர்வாகிகள் யாரை மக்களோட ப்ரெசென்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குங்கிறது நமக்கு தெரியணும். அப்போ அந்த தெரிதலை புரிதலை அவர் மக்களுக்கு கொடுத்துட்டார் அப்படின்னா அவங்க ஈஸியாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை நோக்கி நகருவாங்களாங்கிறத பொறுத்ததுன்னு தான் பார்க்கணும். பட் இன்றைய தேதியில் காங்கிரஸ் கட்சிக்கு விஜய் அவர்கள் தேவையில்லை. ஸோ விஜய் அவர்கள் தனிச்சு தான் போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஏன்னா காங்கிரஸும் வரப்போகிறது இல்லை, தாவே அவர் விசிகாவும் வரப்போகிறது இல்லை. அவங்க ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. ஸோ என்ன பண்ண போகிறார் விஜய்ங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் 2006 ஏற்படுத்திய தாக்கத்தை 2026 ஏற்படுத்துவார் அப்படின்னா திமுக சாதகமாக முடியாத வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. If he stands alone. ஒருவேளை அலையன்ஸுக்குள்ளே வந்தார் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் உருவாக்க வாய்ப்புகள் இருக்கிறது என்று தான் கணிக்கப்படுகிறது. உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலைப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.